Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு இசைப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி, என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மு, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். ஸோ பார்த்துக்குங்க. ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்துருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் வந்து எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்னு கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து விண்ணப்பிங்க, ரைட்டுங்களா? ஸோ ஒரு சில மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கணும்னு கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நான் அடுத்த இதில் சொல்கிறேன் நான். ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் போது கவனமாக வந்து எந்த அட்ரஸுக்கு அனுப்பணுன்றது பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பகுதி நேர நாட்டுப்புற கலைஞர் பயிற்றுனர் மேற்பார்வையாளர் பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பயிற்சி மையங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து பயிற்சி மையங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? ஒவ்வொரு பயிற்சி மையத்திலும் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங்கு, அதுக்கடுத்த எத்தனை வேகன்சி, எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி சென்னை நான்கு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அரசு கவின் கலைக்கல்லூரி சென்னை நான்கு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அரசினர் கட்டட மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரம் நான்கு போஸ்ட்டு, மாவட்ட அரசு இசைப்பள்ளி காஞ்சிபுரம் நான்கு போஸ்ட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருவண்ணாமலை நான்கு போஸ்ட்டு. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்னா உதவி இயக்குனர் மண்டல கலை பண்பாட்டு மையம், சதாவரம் கோட்டை காவல் கிராமம், சின்ன காஞ்சிபுரம், ஓரிக்கை அஞ்சல், காஞ்சிபுரம் ஆறு மூன்று ஒன்று ஐந்து ஜீரோ இரண்டு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாவட்டங்கள், ரைட்டுங்களா? சென்னை, அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி சென்னை, அரசு கவின் கலைக்கல்லூரி சென்னை, அரசு கட்டட மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரம், மாவட்ட அரசு இசைப்பள்ளி காஞ்சிபுரம், மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருவண்ணாமலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி சேலம் நான்கு போஸ்ட்டு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி கிருஷ்ணகிரி. இந்த இரண்டு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும். உதவி இயக்குனர் மண்டல கலை பண்பாட்டு மையம் தளவாய்ப்பட்டி, திருப்பதி கவுண்டனூர் சாலை, ஐயம் பெருமாப்பட்டி அஞ்சல், சேலம் ஆறு மூன்று ஆறு மூன்று ஜீரோ இரண்டு. இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மண்டல கலை பண்பாட்டு மையம் தஞ்சாவூர் நான்கு போஸ்ட்டும், தமிழ்நாடு அரசு இசை கல்லூரி திருவையாறு நான்கு போஸ்ட்டும், அரசு கவின் கலைக்கல்லூரி கும்பகோணம். அதுக்கு அடுத்தாக்கா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி விழுப்புரம். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி கடலூர். அதுக்கு அடுத்தாக்கா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருவாரூர். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி சீர்காழி. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்னா உதவி இயக்குனர் மண்டல கலை பண்பாட்டு மையம், மண்டல கயிறு வாரிய அலுவலகம் அருகில், வல்லம் சாலை, பிள்ளையார்பட்டி அஞ்சல், தஞ்சாவூர் ஆறு ஒன்று மூன்று நான்கு ஜீரோ மூன்று என்ற இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி பெரம்பலூர். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி கரூர், மாவட்ட அரசு இசைப்பள்ளி புதுக்கோட்டை, மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருச்சிராப்பள்ளி. ஸோ இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் கலை சாரி மண்டல கலை பண்பாட்டு மையம் எண் முப்பத்தி இரண்டு, நைட் சாயில், டெம்போ சாலை, மூலத்தோப்பு, மேலூர் ரோடு, ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு ஜீரோ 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 ஆறு. இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மதுரை, மாவட்ட அரசு இசைப்பள்ளி ராமநாதபுரம், மாவட்ட அரசு இசைப்பள்ளி சிவகங்கை. ஸோ இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் மண்டல கலை பண்பாட்டு மையம், பாரதி உலா முதல் தெரு, தல்லாக்குளம், மதுரை ஆறு இரண்டு ஐந்து ஜீரோ ஜீரோ இரண்டு. இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருநெல்வேலி, மாவட்ட அரசு இசைப்பள்ளி தூத்துக்குடி. ஸோ இந்த இரண்டு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் மண்டல கலை பண்பாட்டு மையம் எட்நூற்றி எழுபது பார் இருபத்தி ஒன்று, அரசு அலுவலர் ஆ குடியிருப்பு, திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு என்ற முகவரி பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி கோயம்புத்தூர், மாவட்ட அரசு இசைப்பள்ளி ஈரோடு. ஸோ இந்த இரண்டு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் மண்டல கலை பண்பாட்டு மையம், தமிழ்நாடு அரசு இசை கல்லூரி வளாகம், செட்டிப்பாளையம் பிரிவு ரோடு, மலுமிச்சம்பட்டி அஞ்சல், கோயம்புத்தூர் ஆறு நான்கு ஜீரோ ஒன்று ஐந்து ஜீரோ என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். இல்லை பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா பயிற்றுனர் பணியிடம் பார்த்தீங்கன்னா நூறு இடங்களும், மேற்பார்வையாளர் பார்த்தீங்கன்னா நான்கு இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்று நான்கு கடிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதி விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.